ஜோக்கர் டிவி நேயர்களுக்கு, நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கு மாயாவியின் அன்பு வணக்கங்கள். பொதுமக்களுக்கு, யூடியூபர்ஸ்க்கு மிகவும் பயனுள்ள ஒரு வீடியோவை நாங்க இப்ப வெளியிட போறோம். சமீபத்துல இந்த அஜித் குமார போலீசார் அடிச்சு கொன்னாங்க இல்லையா? இந்த மாதிரி உங்க ஊர்ல ஏதாவது வீட்டை இடிச்சிட்டாங்க, இவங்க இவங்க சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, மிகப்பெரிய அமைச்சர் ஆளுங்க, எங்களுக்கு அதை பத்தி பேச பயமா இருக்கு, ஒண்ணுமே கவலைப்படாதீங்க. எங்களுடைய ஜோக்கர் டிவி ஐநூத்தி பதினொன்னு அட் ஜிமெயில் டாட் காமுக்கு அந்த ஆதாரங்களை அனுப்புங்க. இல்ல மாயாவி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அட் ஜிமெயில் டாட் காமுக்கு அந்த விவரங்களை அனுப்புங்க. பயப்படாதீங்க. கிட்னியை திருடிட்டானுங்க, பொண்ணை கெடுத்துட்டானுங்க, நிலத்தை அபகரிக்கிறாங்க, அதை வெளியே சொல்லவும் முடியல, சொல்லாம இருக்கவும் முடியல. நாங்க ரகசிய வீடியோ எடுத்தோம், அந்த வீடியோவை நாங்க வெளியிட்டா அதை ட்ராக் பண்ணி அந்த கும்பல், மாஃபியா கும்பல், ரவுடி கும்பல் எங்களை கொலை பண்ணிடும் அப்படின்னு உங்களுக்கு பயம் இருக்கா? கவலைப்படாதீங்க. அது எல்லாத்தையும் எங்க ஜிமெயிலுக்கு அனுப்புங்க, எங்க ஜிமெயிலுக்கு அனுப்புங்க. நாங்க இதை டெலிகாஸ்ட் பண்றோம். இந்த உலக மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் உண்மையை வெளிப்படுத்துறோம். அரசியல்வாதிகள் செய்யும் அட்டூழியங்கள், நடிகர்கள் செய்யும் அட்டூழியங்கள், உங்க ஊர் M L A, M P, councillor, ward councillor யாரா இருந்தாலும் சரிதான், இல்ல பக்கத்து வீட்டுக்காரால பாதிப்பு, என் பொண்ணு குளிக்கும் போது போட்டோ எடுத்து மிரட்டுறான், அவன் இவன் தான், ஆனா இவனுக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கு, ஆளும் கட்சி, எங்களால் ஒண்ணும் பண்ண முடியல, நீங்க என்ன வெளி உலகத்துக்கு போடுங்க, கொடுங்க, நாங்க போடுறோம். ஆனா யூடியூப்ல இருந்து எங்களுக்கு ஒரு பைசா கூட வருமானம் இல்லை. நாங்க வீடியோ வாங்கி போடுறதுக்கு எங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் நீங்க கொடுத்தா போதும். உங்களுடைய இதை நாங்க வீடியோவா மாத்தி கன்வெர்ட் பண்ணி இந்த உலகம் முழுவதும் நாங்க ஒளிபரப்புவோம் யூடியூப்ல. உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, திருவண்ணாமலை இஷ்யூ, திருவண்ணாமலை ஆக்கிரமிக்கப்படுமா, அங்கே வாழும் மக்களின் நிலை என்ன, அவர்களுடைய அடுத்த எதிர்கால திட்டம் என்ன, யாருக்கு விற்க போகிறார்கள், எல்லா டீட்டெயிலும் பத்தி எங்களுக்கு வீடியோ போடுங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோ என்ன வீடியோ, எந்த விஷயத்தை பத்தி போடணும் சொன்னீங்கன்னா, அந்த தகவல், அந்த கோடு மட்டும், அந்த விஷயத்தை மட்டும் சொன்னீங்கன்னா, திருவண்ணாமலை விற்க போறாங்க, திருவண்ணாமலை அழிஞ்சுக்கிட்டு வருது, தெலுங்கர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, அதை பத்தி ஒரு வீடியோ ஒண்ணு எங்களுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் மட்டும் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உடனடியா வீடியோ செஞ்சு போட்டுருவோம். செய்கூலி, கூலின்னு ஒண்ணு வேணும் இல்லையா? எங்களுக்கு யூடியூப்ல இருந்து வருமானம் இல்லை, அதனாலதான் இந்த திட்டத்தை நாங்க அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். உங்கள் மூலம் எங்களுக்கு வருமானம் வரட்டும். நாங்கள் உண்மையை செய்தியை தான் வெளியிடுவோம், ஆதாரத்தோட பொய் செய்திகளை பரப்ப மாட்டோம் என்று இந்த ஆளுங்கட்சி அரசாங்கத்துக்கும் எதிர்கட்சிகளுக்கும் காவல்துறையினருக்கும் நீதித்துறையினருக்கும் மக்களுக்கும் நாங்கள் உறுதிமொழி அளிக்கிறோம். நாங்கள் போடும் வீடியோக்களால் காவல்துறைக்கு உதவி, நீதிமன்றத்துக்கும் உதவியா இருக்கும். காவல்துறையில ஆளுங்கட்சி சொல்றதான் கேட்கும். நீதிபதிகள் மீது எங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. அவங்களுக்கு எது உண்மைன்னு தெரியணும் இல்லையா? நாங்க வீடியோ போட்டோம்னா அதை வச்சு அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஈஸியா இருக்கும். ஃபேக்ட் செக்கிங், இது உண்மையா பொய்யான்றதை நீங்க ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த விஷயத்தை பத்தி வீடியோ வேணும்? கொரோனா வைரஸ் மீண்டும் வருமா? எங்களுக்கு பயமாக இருக்கிறது, இதை யார் ஏவி விடுகிறார்கள், இதை பற்றி ஒரு வீடியோ போடவும் அப்படின்னு எங்களுக்கு மெசேஜ் எங்க ஜிமெயில் ஜோக்கர் டிவி ஐநூத்தி பதினொன்னு அட் ஜிமெயில் டாட் காம்க்கு போடுங்க. இல்ல மாயாவி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அட் ஜிமெயில் டாட் காம்க்கு போடுங்க. போட்டு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்கன்னா கியூஆர் கோடு அனுப்புவோம். அதுல ஆயிரம் ரூபா மட்டும் போடுங்க. ஒரு வீடியோவுக்கு ஆயிரம் ரூபா. ஏன்னா எங்களுக்கு கம்ப்யூட்டர் செலவு, கரண்ட் செலவு, திங்கிங் செலவு, எதிர்கால பாதுகாப்பு, இதை நீங்க சொல்லிட்டு நீங்க சைலண்டா இருங்க. உங்க ரகசியம் பாதுகாக்கப்படும். நாங்க அந்த வீடியோ போடுவோம். வெறும் ஆயிரம் ரூபாய் ஒரு வீடியோவுக்கு. கொரோனா தடுப்பு மருந்து, தடுப்பு ஊசியில் என்ன ஊசி இருக்கு, எல்லாருக்கும் போட்டாங்க, பத்து பேர் செத்தான், பத்து பேர் உயிரோடு இருக்கான், இதுக்கு என்ன காரணம், அந்த ஊசியில என்ன இருக்கு, என்ன வைரஸ் இருக்கு, எதற்காக போடப்பட்டது, எதற்காக இந்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்தது, இதை பற்றி ஒரு வீடியோ போடவும் சொன்னீங்கன்னா நாங்க உடனே போடுவோம். வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் ஒரு வீடியோவுக்கு. டிஎன்பிஎஸ்சி தேர்வு தேர்வு இது நேர்மையா நடக்குதா, என்னென்ன அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது, சுருக்கமா சொல்ல போனா நேயர் விருப்பம், யூடியூபர்ஸ் விருப்பம், மக்கள் விருப்பம். உங்களுக்கு எந்த விஷயத்தை பத்தி வீடியோ போடணுமோ, உடனடியா உங்களுக்கு தெரியணுமோ, அதை பத்தி எங்களுக்கு மெசேஜ் அனுப்புங்க. கியூஆர் கோடு அனுப்புவோம். ஆயிரம் ரூபாய் பணத்தை போடுங்க. உடனே வீடியோ ரெடி பண்ணி ஒரே நாள்ல போட்டுருவோம். அந்த வீடியோவை உங்க ஜிமெயிலுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அனுப்பிட்டு அதன் பிறகுதான் யூடியூப்பில் ரிலீஸ் செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு பிடித்த படம் என்ன படம் வேணும், எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், எந்த படம் வேணும்னாலும் கியூஆர் கோடு அனுப்புங்க. என்னென்ன படம் வேணும்னு சொல்லுங்க. வெறும் ஆயிரம் ரூபா. எத்தனை படம் வேணுமோ பத்து படங்கள் உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்புவோம். அதை வச்சு நீங்க அந்த படங்களை பார்த்து ரசிக்கலாம். தமிழ் படங்கள், ஆங்கில படங்கள், ஆங்கில தமிழ் டப்புடு படங்கள், டப்பிங் செய்யப்பட்ட படங்கள், எந்த படமா இருந்தாலும் பத்து படங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். நம்ம ஜிமெயிலுக்கு என்னென்ன படங்கள் வேணும்னு பட்டியல் அனுப்புங்க. கியூஆர் கோடு அனுப்புறோம், பணத்தை போடுங்க. உங்களுடைய ஜிமெயிலுக்கு லிங்க்குகள் அனுப்பப்படும். நீங்க மட்டும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
பத்து படங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். சினிமா படங்களுக்கு நீங்க அனுப்பலாம். எல்லாம் நாங்க காப்பிரைட் வாங்கி வச்சிருக்கிறோம். ஆனா நீங்க டவுன்லோட் பண்ணி யாருக்கும் கொடுக்க கூடாது. நீங்க பார்த்துட்டு அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். வேற யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது. அது உங்களுக்கு பிரச்சனையாகும்னு சொல்லிக்கிறேன். நீங்க பார்க்கணும், அவ்வளவுதானே. நீங்க மட்டும் பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கலாம். படங்களை என்ன படம் வேணுமோ சொல்லுங்க. பத்து படங்கள் நீங்க அனுப்புவோம். ஆயிரம் ரூபாய் நீங்க அனுப்பிடுங்க. கியூஆர் கோட் அனுப்புவோம். என்னென்ன படங்கள்ங்கிற லிஸ்ட்டை நம்ம ஜோக்கர் டிவி ஐநூத்தி பதினொன்னு அட் ஜிமெயில் டாட் காம்க்கு அனுப்புங்க. இல்ல மாயாவி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அட் ஜிமெயில் டாட் காம்க்கு அனுப்புங்க. உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம் அந்த லிங்கை. அந்த லிங்கை நீங்க டச் பண்ணீங்கன்னா படம் ஓட ஆரம்பிச்சிடும். அது மொபைலா இருக்கட்டும், கம்ப்யூட்டரா இருக்கட்டும், ஜிமெயிலுக்கு அனுப்புவோம். நீங்க அதை பார்த்து சந்தோஷப்படலாம். சரிங்களா? ஆகவே இந்த எளிமையான ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு நாட்டு நடப்புகள், எதிர்கால திட்டங்கள், உங்கள் கைரேகை, வாஸ்து சாஸ்திரம், எதை பத்தி வேணாலும் நீங்க கேட்கலாம். நாங்க வீடியோ போட்டு உங்களுக்கு பர்சனலா அனுப்புவோம். அவ்வளவுதான். யூடியூப்ல எல்லாம் நாங்க போட மாட்டோம் அந்த படங்களை, அந்த வீடியோக்களை போட மாட்டோம். உங்களுக்கு மட்டும் பர்சனலா உங்க ஜிமெயிலுக்கு அனுப்பி வைப்போம், நீங்க பார்க்கலாம். வேற அப்ப சினிமா படங்கள் மட்டும் இல்ல, நாட்டு நடப்பு இல்ல, ஆயுள் ரகசியம், சித்தர்கள் புத்தகம், உங்க கல்யாணம் எப்ப நடக்கும், எதை பத்தி வேணாலும் நீங்க கேளுங்க. எல்லாத்துக்குமே பத்து கேள்விகளுக்கு அருமையான பதில்கள் அளிப்போம். வெறும் ஆயிரம் ரூபாய் ஒரே கட்டணம் தான் கொடுத்துட்டு நீங்க கேட்கலாம். சரிங்களா? இந்த ஆஃபரை நல்லா பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.